வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், அமீர் ஹம்சா அப்படிங்கிறவன். இவன் யார் தெரியுமா? லஷ்கர் இ தொய்பா அப்படிங்கிற தீவிரவாத அமைப்பை உருவாக்குனானுங்களே, அதில் ஒருத்தன் தான் இந்த அமீர் ஹம்சா அப்படிங்கிறவன் பயங்கரவாதி. இவனை அடையாளம் தெரியாத நபர்கள் ஷூட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். படுகாயம் அடைந்து ரொம்ப சீரியஸான கண்டிஷனில் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்யப்பட்டிருக்கான். பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய இராணுவ மருத்துவமனையில் அட்மிட் செய்யப்பட்டிருக்கான் அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். ஒரு பயங்கரவாதியை இராணுவ ஹாஸ்பிட்டலில் வச்சு ட்ரீட்மெண்ட் பண்ணுற ஒரே கோமாளி கூட்டம் பாகிஸ்தான் தான் அப்படின்னு உலக மக்கள் எல்லாமே காரி துப்புறாங்க. சமீப காலமாக இந்த அன்னோன் கன்மெனுக்கான ஆதரவுகள் குவிந்து வருது. ஃபயர் விட்டுக்கு இருக்காங்க இந்திய மக்கள். இந்த அமீர் ஹம்சா அப்படிங்கிறவன் எல்இடி உடைய தலைவன் ஹஃபீஸ் சையதுக்கு அடுத்த நிலையில் இருக்கிறவனா. ரொம்ப சீரியஸான கண்டிஷனு, உயிர் பிழைப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவாக இருக்குது அப்படிங்கிற தகவல் தான் வெளிவந்திருக்கு. சில ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி கூட இன்னொரு பயங்கரவாதியை அன்னோன் கன்மேன் வந்து ஷூட் பண்ணி கொலை பண்ணாங்க. ஸோ அன்னோன் கன்மேனுடைய சாகசங்கள் பாகிஸ்தானில் அடுத்தடுத்து வந்து நடந்துட்டு இருக்கு. பாகிஸ்தானை வெளி பிதுங்கி போய் நிற்கிறானுங்க. என்ன நடக்குது? இந்தியாவுடைய தாக்குதலிருந்து நம்ம இப்போதான் வந்து பலத்த அடி வாங்கி அப்பாடா உயிரை காப்பாற்றிக்கிட்டாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் அடையாளம் தெரியாத நபர்கள் போட்டு தள்ளிக்கு இருக்காங்களே பயங்கரவாதிகளை அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் கவர்மெண்ட் கதறிக்கு இருக்கானுங்க. இருந்தாலும் வெளியில பார்த்தீங்க அப்படின்னா அடி வாங்கினது வெளியே தெரியக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சும்மா மேட்ச் பண்ணிக்கிறானுங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பாகிஸ்தானுடைய ராணுவ தளபதி அசீம் முனீர் இருக்கான்ல, அவனுக்கு ஃபீல்டு மார்ஷல் பதவி வழங்கப்பட்டிருக்கு. ஒரு போர் நடக்குதுன்னா அந்த போரில் சிறப்பாக செயல்பட்ட ராணுவ தளபதிக்கு ஃபீல்டு மார்ஷல் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரொமோஷன் வந்து கொடுப்பாங்க. அசீம் முனீருக்கு அந்த ப்ரொமோஷன் வழங்கப்பட்டிருக்கு. என்ன சிறப்பாக செயல்பட்டான்? பலத்த அடி. பாகிஸ்தான்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆபரேஷன் சிந்தூர் அப்படிங்கிற பேரில் நூற்றுக்கும் மேற்பட்ட பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டாங்க ஒன்று. அதன் பிறகு பாகிஸ்தான் இந்தியா மீது தாக்குதல் நடத்த முயற்சி பண்ணானுங்க. ஒரு ட்ரோனு ஒரு மிசைல் கூட இந்தியாவை தாக்கலை. எல்லா மிசைலையும் நானூறுக்கும் மேற்பட்ட ட்ரோன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா தாக்கி அழிக்கப்பட்டுச்சு. முப்பதுக்கும் மேற்பட்ட மிசைல்ஸும் தாக்கி அழிக்கப்பட்டுச்சு நம்ம இந்தியாவுடைய டிஃபென்ஸ் சிஸ்டம்னால. இந்தியா பதிலடி கொடுத்தாங்க. எங்க மேலேயா தாக்குதல் நடத்த முயற்சி பண்றீங்க, இந்தாங்க வாங்கிக்கோங்க அப்படின்னு இந்தியா மூணு நாள்ல நடத்திய அட்டாக்ல அறுபத்தி நாலு பாகிஸ்தான் ராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டாங்க. பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய ராணுவ தளங்கள், விமான படைத்தளங்கள்லாம் துவம்சம் செய்யப்பட்டுச்சு. ஸோ இவ்வளவு அடி வாங்கினதுக்கு அப்புறமும் ராணுவ தளபதிக்கு ஃபீல்டு மார்ஷல் பதவி உயர்வு வழங்கப்பட்டிருக்கு. ஆனால் முன்னாடியே சொன்னேன்ல, பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் இந்தியாவோடு ஜெயிக்கிறதெல்லாம் அவங்க கனவுல கூட நினைச்சு பார்க்க முடியாது. இந்தியாவோடு ஒரு மோதல் அப்படின்னா உயிரை காப்பாற்றிக்கிட்டோம்ல அப்படிங்கிறது அவங்களுக்கு பெரிய சாதனை தான். அதுக்காக கூட இந்த ஃபீல்டு மார்ஷல் பதவி உயர்வு வழங்கப்பட்டிருக்கலாம். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் இன்னொரு விஷயம் என்னன்னா, ஃபீல்டு மார்ஷல் அப்படின்னா எப்படி தெரியுமா இருக்கணும்? புகைப்படத்தை பாருங்க. யாரு? சாம் மனேக்ஷா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று பாகிஸ்தானுடனான போரில் இவர் தான் இராணுவ தளபதியாக இருந்தவர், ஃபீல்டு மார்ஷல்.
சாம் அனெக்சா தொண்ணூற்றி மூணாயிரம் பாகிஸ்தான் ராணுவ வீரர்கள் சரணடைஞ்சானுங்க பார்த்தீங்களா? அதுக்கு மிக முக்கியமான காரணம் இவர் தான். இவர் தான் ஃபீல்டு மார்ஷலுக்கான தகுதியான நபர். அசீம் முனீரா காமெடி, அவர் ஒரு கோமாளி அப்படின்னு சொல்லிட்டு இந்திய மக்கள் கழுவி ஊற்றிட்டு இருக்காங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? உச்ச நீதிமன்றம் விரைந்த முதல்வர் ஸ்டாலின் அப்படிங்கிறது ரெண்டாவது டாபிக். பெரிய டிபேட் நடக்குது. சுப்ரீம் கோர்ட்டுக்கு தமிழக அரசாங்கம் போயிருக்காங்க. காரணம், ரெண்டாயிரத்தி இருநூத்தி தொண்ணூற்றி ஒரு கோடியை கோடி கல்வி நிதியை வழங்க மத்திய அரசுக்கு உத்தரவிடக் கோரி தமிழக அரசாங்கம் மனு தாக்கல் போட்டிருக்காங்க. பிஎம் ஸ்ரீ ஸ்கூல்ஸு, சமக்ர சிக்ஷா அபியான் திட்டத்தின் நிதியை நிறுத்தி வச்சிருக்காங்க மத்திய அரசாங்கம். இதை சட்ட விரோதம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிக்கணும். தேசிய கல்விக் கொள்கையை எங்கள் மேலே திணிக்க பார்க்குறாங்க, ஸோ நீங்கள் தான் வந்து தீர்ப்பு கொடுக்கணும் அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்டை அப்ரோச் பண்ணியிருக்காரு ஸ்டாலின் அவர்கள். ஆல்ரெடியே இந்த பிஎம் ஸ்ரீ ஸ்கூல்ஸாக இருக்கட்டும், சமக்ர சிக்ஷா அபியான் இந்த திட்டத்துக்குரிய நிதியை முதல்வர் கேட்குறாரு. இந்த திட்டத்துக்கான முக்கிய நோக்கமே டு இம்ப்ளிமெண்ட் என்இபி, தேசிய கல்விக் கொள்கையை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது தான் இந்த சமக்ர சிக்ஷா அபியான் பிஎம் ஸ்ரீ ஸ்கூல்ஸுடைய பிரதான நோக்கம். அப்படி இருக்கும்போது நான் தேசிய கல்விக் கொள்கையை அமல்படுத்த மாட்டேன், புதிய கல்விக் கொள்கையை அமல்படுத்த மாட்டேன், ஆனால் அந்த திட்டத்துக்கான நிதி வேணும் அப்படின்னு சொல்றது எந்த வகையில் நியாயம் அப்படின்னு பாஜக பதிலடி கொடுத்தாங்க. இது ஒரு பெரிய டிபேட் நடந்துச்சா? இப்போ சுப்ரீம் கோர்ட்டை அப்ரோச் பண்ணியிருக்காரு முதல்வர் ஸ்டாலின். இப்போ பாஜக என்ன சொல்றாங்கன்னா, டெஃபினட்டாக சுப்ரீம் கோர்ட்டில் இந்த கேஸ் எல்லாம் நிற்காது, உடனே தள்ளுபடி பண்ணிடுவாங்க. அந்த திட்டத்துக்கான நோக்கமே தேசிய கல்விக் கொள்கையை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறதான் நோக்கமே. அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணாமல் எப்படி நிதி கொடுப்பாங்க? இதை சுப்ரீம் கோர்ட்டுக்கு இது தெரியாதா? சுப்ரீம் கோர்ட்டு இதை கேட்டுருவாங்க. தெரிஞ்சும் ஏன் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சுப்ரீம் கோர்ட்டை அப்ரோச் பண்ணியிருக்காருன்னா, இப்போ இடி ரைடு நடந்துக்கு இருக்கா, எல்லாருமே கேட்கக்கூடிய கேள்வி எங்கே ஆகாஷ் பாஸ்கரன், எங்கே ரத்தீசு அப்படிங்கிற கேள்வியை கேட்டுக்கிருக்கோமா? இதிலிருந்து மடைமாற்றம் செய்வதற்காக மீடியாக்களை பயன்படுத்தி இன்னைக்கு இதை வச்சு டிபேட் ஷோ நடத்தலாம்ல. இடி ரைடு விவகாரத்தை இன்னைக்கு பேச மாட்டாங்க மீடியாக்கள், இதை பற்றி தான் பேசுவாங்க. ஸோ இப்படி திசை மாற்றம் செய்வதற்காக, மடைமாற்றம் செய்வதற்காக தான் இப்போ உச்சநீதிமன்றம் போயிருக்காரு ஸ்டாலின் அப்படின்னு பாஜக சொல்ல, இப்போ திமுக பாஜக இடையே பெரிய டிபேட் நடக்குது. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.